உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் ஏற்படுகிறது. நவம்பர் 28ஆம் தேதி இந்த சனி பகவான் மீனத்தில் இருக்கின்றவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அவர் நல்லபடியாக தான் வந்தார் மீனராசிக்கு. அவரை பெயர்ச்சி அடைந்து நிறைய நற்பலன்கள் எல்லாம் தந்தார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்தார். திடீர்னு வக்கரமாயி, மீனத்துக்குள்ளேயே வக்கரமாயி நிறைய பேருடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை கொடுத்தார். சில ராசிகளுக்கு நன்மையை கூட பண்ணார். இப்போ பழையபடி ஹோம் பேக் என்ன ஆயிட்டாரு? சனி வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். பின்னோக்கி சென்று சரியாகி விடுகிறார். இந்த சனி வக்கர நிவர்த்தியாலே எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குபேர சம்பத்துகள் வரப்போகிறது, யார் யாருக்கெல்லாம் பிள்ளை செல்வம் வரப்போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க போன்ற நிறைய விஷயம். இந்த புத்தாண்டு வரும்போது சனி பெயர்ச்சி இல்லாம ஒரு புத்தாண்டா, சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் எனும் ஒரு ஆழமான நம்பிக்கையோடு இந்த பதிவை பாருங்க. இனி ஒவ்வொரு ராசிக்குமாக பார்த்து விடலாம். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர நிவர்த்தி என்ன பலன்களை தரப்போகிறது? சனி வக்கர நிவர்த்தியை பொறுத்த வரைக்குமே மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயம்னே சொல்லலாம். காரணம் என்னவென்றால், இந்த வக்கர நிவர்த்தினா என்ன அப்படின்னா, சனி பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்திலே வக்கரம் பெற்றிருந்தார். 10, 11 கூடியவர் 12ஆம் இடத்தில் வக்கரம் பெற்றிருந்தார். அது என்ன 10 11? 10ஆம் இடம் என்பது என்ன அப்படின்னா தொழில் ஸ்தானம், 11ங்கிறது லாபஸ்தானம். தொழில் ஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்துக்கும் உடையவர் 12ஆம் இடத்திலே வக்கரம் பெற்றிருக்கிறார். வக்கரம் பெற்றவர் வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார். 12ஆம் இடத்திலே வக்கரம் பெறும் பொழுது என்னெல்லாம் நடக்கும் என்றால், உங்கள் வாழ்க்கையில நான் ஒரு ரூட்ல தொழிலை ஓட்டினா அது ஒரு ரூட்ல ஓடுது சார். அதனால அந்த 11ஆம் இடத்துல 11 குடையவன் 10 குடையவன் வக்கரமான அப்படிதான் ஆகும். ஸோ நண்பர்களே, இந்த தொழில் ஸ்தானம் என்பது அத்தனை முக்கியமான ஒரு விஷயம். அப்போ அடுத்ததாக நம்ம என்ன பண்றோம், இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் போது என்ன ஆகும்னா, இழந்த தொழில் மீட்டு கிடைக்கும். இப்போ மீனராசிக்காரர்களுக்கு தொழிலில் ஒரு நிம்மதியே இல்லை சார். என் தொழிலில் ஒரு நிம்மதியே இல்லை, எப்போ பார்த்தாலும் தொழிலில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்கு என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் தொழிலில் வந்துக்கிட்டே இருக்கு. ஒரு கடையை திறந்தோம், கிளைண்ட் வருவாங்கன்னு நினச்சி தான் இந்த இடத்துல கடையை போட்டோம், பார்த்தா கிளைண்ட்டே வரமாட்டேங்கிறான், என்ன காரணம்னு தெரிய மாட்டேங்குது போன்றவர்கள்லாம் என்னென்னா, நம்ம ஒரு அதிர்ஷ்டம் ஒரு ஃப்ளூக்கில் ஆரம்பிச்சிருப்போம், ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் ஆரம்பிச்சிருப்போம். அதுவும் ஒரு ஃப்ளூக்கில் ஓடி இருக்கும் கொஞ்ச நாள், திடீர்னு பார்த்தா ஸ்டக் ஆயிடுச்சு, என்ன காரணம்னு தெரில. அப்போ நம்ம சொல்லுவோம், பக்கத்தில் ஒரு காலேஜ் இருந்தது சார், அது வரைக்கும் உங்களுக்கு வண்டி ஓடிச்சு, இப்போ அந்த காலேஜை மூட போகிறாங்களாம், அதனால் உங்களுக்கு வந்து கிளைண்ட் வர்றது கம்மியாயிடுச்சு, ஏதோ so many reasons.
ஒரு சின்ன கடை வச்சிருப்பீங்க, பக்கத்துலேயே ஒரு பெரிய கடை ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால வர்றவங்களாம் அங்கே போயிடுறாங்க. இந்த மளிகை கடை வச்சிருக்கவங்கலாம் கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க, பக்கத்துலேயே சூப்பர் மார்க்கெட் ஒன்று வந்துருச்சு சார், எங்கேருந்து சார் பிழைக்கிறது, வர்றவங்கெல்லாம் அங்கே தான் சார் போகிறாங்க, யாருமே எங்கள் கடைக்கு வரமாட்டேங்கிறாங்க. இது போன்ற பிரச்சனைகள்லாம் இந்த 12ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது உங்களை தேடி வரும்படியான விஷயங்கள் ஏற்படும். பழையபடி கூட்டம், பழையபடி மகிழ்ச்சி, பழையபடி சந்தோஷம், இதெல்லாம் தான் வாழ்க்கையில். நண்பர்களே, ஒரு விஷயம் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். என்ன அப்படின்னா, இந்த மேஷராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வெறும் 10 கூடையவன் மட்டுமல்ல, 11 கூடையவனாகவும் கூடத்தான். 11 என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்துக்குடையவன் வக்கரம் பெறும் பொழுது முன்ன மாதிரி பொருள் ஏத்தனா கூட ஒரு டிமாண்டு கிரியேட் பண்ணுவோம் சார், ஒரு டிமாண்ட் வரும், பொருள் ஸ்டாக் இருக்காது, நான் என்ன விலை கொடுத்தாலும் அதை வாங்கிக்கிறேன்னு கிளைண்ட் கூட்டமாக நிற்பாங்க. இப்பெல்லாம் அப்படி கிடையாது, கொடுத்தா கொடு, கொடுக்காட்டி எதாக இருந்தாலும் நான் வேறு இடத்துல வாங்கிக்கிறேன்னு தைரியமாகவே சொல்கிறாங்க. முன்ன மாதிரி என்னால் ஒரு என்னோடய ப்ராடக்டை சேல் பண்ண முடியல, அந்த ஹோப் கிடைக்கல என்று வருத்தப்படுபவர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவானுடைய வக்கர நிவர்த்தி பெரும்பலன்களை தருகிறது. சனி நல்லா இருந்த வரைக்கும் நல்லா தான் இருந்தது. ஏன்னா சனி வந்து உங்களுக்கு அவ்வளோ பெரிய மோசமானவர்கள்லாம் கிடையாது. ஏன்னா 11 கூடிய லாபாதிபதி ப்ளஸ் 10 கூடிய தொழில்காரகன் குருவுடைய வீட்டில் இருக்கிறார், மங்கள சனி. இந்த சனி மூன்றாம் பார்வையாக 12 1 2 பார்க்கிறார். இரண்டாம் இடம் என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்தை பார்த்துட்டார். 12ஆம் இடத்திலிருந்து ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஐந்தாம் இடம் என்பது உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது உங்களுடைய வியாதி, கடன், கஷ்டம், அதே மாதிரி தொழில், இது எல்லாத்தையும் புதிய வேலை கிடைக்கிறது, இதெல்லாத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்த்துட்டா வேலை கிடைச்சிரும். பொதுவாகவே நண்பர்களே, சனிங்கிறது அடிமை கிரகம் என்று பொருள். சனினாலே இன்னொரு இடத்துல வேலைக்கு போகிறது தான் சனியுடைய காரகத்துவம். அப்போ சனி பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கும் பொழுது வேலை கிடைச்சிருது. யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கல மீனராசிக்காரர்கள், சார் வேலையே கிடைக்காம கஷ்டப்படுறோம் சார், கவலைப்படாதீங்க, சனி பகவானுடைய அருளாலே உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். அடுத்து சனி பகவான் 10ஆம் பார்வையாக உங்களுடைய எதை பார்க்கிறார்? நீட்டாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது பாக்யஸ்தானம், அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டத்தை பார்க்கும் பொழுது பழையபடி அதிர்ஷ்டம் வந்துருச்சு. முன்ன மாதிரி என்ன கடையில் இது வந்து ஸ்டாக் இல்லை, ஹாலிடேன்னு அனௌன்ஸ் பண்ணி போர்டு போடுறா, தைரியமாக சொல்கிறீங்க. என்னங்க தைரியமாக கடைக்கு லீவ் விடுறீங்க, விடுங்க லீவ் விடுங்க, இப்போ என்ன காரணம் என்ன அப்படின்னா, ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது தைரியம் இருக்கிறது, தொழில் நல்லா ஓடுதுங்கிற தைரியம் இருக்கிறது. இதெல்லாம் ஏற்பட காரணம் சனி பகவான் ரெக்கவர் ஆயிட்டார். ஒரே ஒரு ஆள் சனி பகவான் நம்மளுக்கு இருந்து இம்சையை கொடுத்துட்டு இருந்தார் ஏழரை சனியாக. அவர் வக்கரம் பெற்ற இம்சை வேற, இப்போ வக்கரம் பெற்றது வக்கர நிவர்த்தி அடைந்து நல்லபடியாயிட்டார். ஸோ அப்போ மேஷராசிக்காரர்களுக்கு சனி பகவான் இனிமே நல்லது மட்டும்தான் செய்ய போகிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி பகவானே ரெண்டை பார்க்கிறார். ரெண்டை பார்க்கும்போது தனஸ்தானத்தை பார்த்துறார், பணத்தை கொடுத்துட்டே இருப்பார். என்ன கேட்டாலும் சரி, என்ன கடன், வீட்டு கடன், வண்டி கடன், அந்த கடன், அந்த கடன், எல்லா கடனையும் அடைச்சிருவார் சனி பகவான். சனி பகவானுடைய பெரிய பவரே அதுதான்.
ஸோ அப்போ இந்த பிரச்சனைகளை தொடர்ந்து 9ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது கிரிப்டோ கரன்சி, ஷேர் மார்க்கெட்டு போன்ற விஷயங்களில் பணத்தை போட்டவங்களுக்கெல்லாம், பணத்தை போட்டு அது ரொட்டேஷன் ஆகுமான்னு கவலைப்படுறவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு சனி பகவான் 9ஐ பார்க்கும் பொழுது அதிர்ஷ்டம் அதிகமாகிறது. அதிர்ஷ்டம் அதிகமாகும் பொழுது தைரியமாக நீங்கள் ஒரு ஸ்டாக்கை தைரியமாக வாங்குறீங்க. காரணம், சனி பகவான் 9ஐ பார்க்கிறார். 9ஆம் இடம் என்பது குறும் பயணம்னு சொல்லுவாங்க. இப்போ கர்நாடகாலேருந்து கேரளா போகிறது, கேரளாலேருந்து இப்போ வந்து தமிழ்நாடு போகிறது, அந்த மாதிரி ஒரு 6ஐ தாண்டினால் அது 9, கடலை தாண்டினால் அது 7. ஸோ 6ஐ தாண்டுகின்ற வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். பக்கத்து மாநிலங்களில் வேலை கிடைக்கிறது போன்ற விஷயங்கள் ஏற்படும். மேசராசிக்காரர்களுக்கு இயல்பு நிலை திரும்பியாச்சு. நண்பர்களே, உலகத்துல இந்த கிரகங்கள்லேயே ரொம்ப சுப கிரகமாக குருவை நாம் கருதுறோம். குரு வந்தால் நம்ம வாழ்க்கையில கல்யாணம் ஆகிடும், குரு வந்தால் குழந்தை பிறந்துரும், குரு தான் வாழ்க்கையில எல்லாமே நம்ம சொல்றோம் இல்லையா? எதுவுமே குரு பலம் வந்தாச்சா பாருங்க அப்படிம்போம். ஆனால் அந்த குருவுக்கு சற்றும் சளைத்ததல்ல சனியினுடைய பயிற்சி. இது நிறைய பேருக்கு தெரியாது. சனி பகவான் மட்டும்தான் கமிட்டடா இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று சொன்னா செய்வார். ஃபார் எக்ஸாம்பிள், அதனாலதான் என்னோட ஃபேவரட் டைலாக சொல்லுவேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி கமிட்டடா இருப்பார். இப்போ குரு பகவான் என்ன பண்ணார், I tried my level best, ஆக்சுவலாக நான் வந்து என்ன பண்ணாலும் என்னால் முடிஞ்சதை செஞ்சு பார்த்துட்டேன், பட் நடக்கலை, இந்த மாதிரிலாம் சொல்லி விட்டுருவார். ஆனால் சனி கோர்ட்டில் அந்த வார்த்தைகளே கிடையாது. சனியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு வார்த்தை தான், சொன்ன செய்வார். அதுதான் அதுக்கு இருக்க நல்ல விஷயம். இருந்தாலும் சனினா ஒரு பயம். காரணம், ஏழரை சனியோ அஷ்டம சனியோ கண்டக சனியோ எது வந்தாலும் நம்ம வாழ்க்கையை தடை பண்ணுதே, நம்ம வாழ்க்கையில் ஒரு தடசத்தை கொடுக்குதே போன்ற எண்ணங்கள் எல்லாம் ஏன் வருதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் சனி பகவானை பற்றி நமக்கு இருக்கிற பயம். உண்மையிலே சனி உங்களை பெருசாலாம் ஒன்றும் பண்ணவே பண்ணாது. நிறைய பேரை கேட்டிங்கன்னா ஏழரை சனி பீரியடில் தான் அவங்க வாழ்க்கையில நல்லா இருப்பாங்க. ஏழரை சனி பீரியடில் தான் எந்திரிச்சு ஓட ஆரம்பிப்பாங்க, வாழ்க்கையில வேகமாக ஓடுவாங்க. காரணம் என்னன்னா, ஒரு சோதனைகள் வரும்பொழுது தான் அது சாதனையாக செய்யணுங்கிற எண்ணமே வரும் மனிதர்களுக்கு. சோதனையே வராத வாழ்க்கையில ஓட்டமே இருக்காது. இந்த ஓட்டம் எங்கேருந்து வருது அப்படின்னா ப்ரெஷர் வரும்போது தான் வரும். இப்போ 12ஆம் இடம் இந்த சனி பகவான் வக்கரமாகும் போது நிறைய பேர் வேதனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. தெரியாம எக்குத்தப்பா மாட்டிக்கிட்டோமே, போய் தெரியாம யானை வாயில மாட்டிக்கிட்டோமேங்கிற மாதிரி ரிஷபராசிக்காரர்கள்லாம் சொல்லனாத துன்பம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்கள்லாம் 7ல் போய் சனி வக்கரமாய் கல்யாணம் ஆகலை, இப்படி நிறைய ராசிக்காரங்க ஒரு ஒரு பிரச்சனையில மாட்டினாங்க. மீனராசிக்காரங்களாம் ஒரு அடிக்ஷனுக்குள்ளேயே போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் கும்பராசிக்காரங்க பணமே இல்லை. ஒவ்வொரு ராசிக்காரங்களை கேளுங்க, ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அப்படி இருக்கும் பொழுது உங்கள் ராசிக்கும் உங்களை படாத பாடுபடுத்தியது உண்மைதான். ஆனால் இப்பொழுது வக்கர நிவர்த்தி அடைந்ததால் நீங்கள் ஹோம் பேக் டு நார்மல். கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாமல் இருந்தது, இப்போ திரும்ப நார்மல் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்க வேண்டியதுதான். You came back to normal life. புயல் திரும்பியது, புயல் முடிந்தது, அமைதி திரும்பியதுன்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் இந்த கதை. அமைதி வாழ்க்கை மீண்டும் திரும்புகிறது. சனி பகவானுடைய இந்த வக்கர நிவர்த்தியை முன்னிட்டு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். மீண்டும் சனியோட டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறோம். கொஞ்ச நாளாக ரொம்ப டென்ஷன் சனியாக இருந்தார், இப்போ நார்மல் சனி ஆயிட்டாரு. அவர் நல்ல காலத்திலேயே நிறைய செய்வார், இப்போ நார்மல் சனியானா மட்டும் என்ன அப்பொழுது இப்போ ஆனால் பட் அந்த மோடுக்கு இந்த மோடு பரவாயில்லையா அப்பானாலே பயம்தான். அப்பா அக்ரஸிவ் மோட்ல இருக்கும்போது ரொம்ப டெரர். இப்போ நார்மல் மோடுக்கு இருக்கார், அதனால ஓரளவுக்கு கொஞ்சம் பக்கத்தில் உட்காந்து பேசலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ அந்த மாதிரி சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிறைய நன்மைகளை தருகிறது. சனி பகவான் கோர்ட்டில் எதுக்குமே நேரடி தண்டனைகள் தான், இன்டைரக்ட் தண்டனைலாம் கிடையாது. ஸ்ட்ரெயிட்டாக வேலை பிடிங்கிறவர், ஸ்ட்ரெயிட்டாக காதில் பிரித்து வச்சிருவார், ஸ்ட்ரெயிட்டாக எல்லாமே ஸ்ட்ரெயிட் தண்டனைகள் தான். அவ்வகையில் இந்த நம்ம கூடவே 10 வருஷமா நம்ம கூடவே இருந்திருப்பாங்க, யார் துரோகின்னு தெரியாது. சனி பகவான் வந்து 10 நாள்ல தூக்கி வெளியே போட்டுருவார், இவன் தான் துரோகின்னு. 10 வருஷமா பிஸ்னஸ் உங்களுக்கு நடத்த தெரியாது, என்ன பண்ணணும்னு தெரியாது. சனி பகவான் வந்து 10 நாள்ல பிஸ்னஸை தூக்கி மேலே வச்சிருவார், உச்சத்தில் வச்சிருவார். அவருக்கு தெரியும் எங்க தட்டினா எங்க வலிக்கும்னு. அதெல்லாம் சனி பகவானோட தனித்திறமைகள். ஆகையினாலே இந்த சனி பகவானோட வக்கர நிவர்த்தி தொடங்கி இந்த புத்தாண்டும் உங்களுக்கு சூப்பராக பிறக்க போது. கீழே போயிட்டு இருக்க இந்த நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா இணைந்ததில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.